Views போகலையா? அதுக்கு இந்த வீடியோல சொல்யூஷன் இருக்கு. நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, சிஸ்டர் உங்களுக்கே வியூஸ் போகல அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சோ கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும், views and subscriber watchers இது எல்லாமே பணம் கட்டி வாங்கலாம். சோ என்னுடைய சேனலுக்கு ஒரு அங்கீகாரம் பாத்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ஆன் பண்ணிட்டேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி மூணு சப்ஸ்கிரைபர் வந்த உடனே ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சோ நான் அப்பவே மானிட்டைசேஷன் ஆன் பண்ணிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு பணம் வருது. சோ என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் இருந்து ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா என்னுடைய வீடியோ எப்படி இருந்துச்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டேன். என்ன வீடியோ போட்டேன்னா, என்ன வீடியோனா பின்ட்ரெஸ்ட், சர்ச் இமேஜ்மெண்ட், பிக்சாபே இந்த இமேஜ் வீடியோ எதுவுமே எடுத்து போடாதீங்க, உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும் அப்படின்னு போட்டிருக்கேன். சரிங்களா? அந்த வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்கு, கண்டிப்பா அதை பார்க்காதவங்க பாருங்க. ஆனா சில பேர் இதையே எப்படி போடுவாங்கன்னா, நீங்க வீடியோவே ரெடி பண்ண தேவையில்லை, உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது, பின்ட்ரெஸ்ட்ல இருந்து இறக்கி நீங்க அப்படியே போடுங்க, views லட்சத்துல போகும், நம்ம கோடியில சம்பாதிக்கலாம் இப்படின்னு போடுவாங்க. ஆனால் பின்ட்ரெஸ்ட் ஆப்பை எப்படி ப்ராப்பரா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் போடல. ஆனா லாகின் பண்ணி இமேஜ் டவுன்லோட் பண்றது, வீடியோ டவுன்லோட் பண்றது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பிரச்சனை வரும்னு சொல்லல. சோ நேற்றுக்கு போட்ட வீடியோல பின்ட்ரெஸ்ட், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிக்சாபே, சர்ச் இமேஜ்மெண்ட் இதெல்லாம் நம்ம வீடியோ இல்லைன்னா இமேஜ் எடுத்து யூஸ் பண்ணா அதுக்கும் ஸ்ட்ரைக் வரும். அந்த விஷயத்தை யாருமே இது வரைக்கும் சொல்ல கிடையாது. சோ நான் வந்து நேற்றுக்கு போட்ட வீடியோல சொல்லியிருக்கேன். சோ மக்கள் பார்வையில புதுசா ஒரு விஷயம் வந்தா பார்க்க மாட்டாங்க. Because Pinterest ஆப்பை பத்தி ஆல்ரெடி வந்து நல்ல விதமா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. மக்களுடைய கண்ணோட்டம், மைண்ட் செட் எல்லாம் பாத்தீங்கன்னா வியூஸ், வாட்ச் ஹவர்ஸ், சப்ஸ்கிரைபர் இதெல்லாம் பணம் இருந்தால் நீக்கே என்னுடைய சேனலுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வாங்கலாம். சோ இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் வாங்கினா அது டோட்டல் வேஸ்ட். சோ பணம் கட்டி சப்ஸ்கிரைபர் வாங்கக்கூடாதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனா சிலர் வந்து பணம் கட்டி சப்ஸ்கிரைபர் வாங்கலாம், நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றேன் அப்படின்னா அதை நம்புறீங்க. ஏன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் தேவை. சோ அதை வாங்க வேண்டாம்னா அதை நீங்க நம்ப மாட்டீங்க. சோ யூடியூப்ல views போகல அப்படின்னா யூடியூப் பொறுப்பு இல்ல, நீங்க நான் தான் பொறுப்பு. Because உண்மையான ஒரு விஷயத்த யாராவது சொன்னாங்கன்னா சோ நீங்க அதை கேட்கணும். யாராவது ஒரு வீடியோ புதுசா நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணும். சோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோடைய ஜட்ஜ்மெண்ட் நீங்க கொடுக்கணும். எடுத்த உடனே views not does it matter, நல்லா புரிஞ்சுக்கோங்க. views எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இன்னைக்கு ஃபோர் தௌசண்ட் இருந்தா உங்களுடைய சேனலுக்கு views வந்து அபவுட் டென் தௌசண்ட்க்கு மேல போகும். ஏன்னா பணம் கொடுத்தால் எல்லாமே வரும். நம்ம சேனல் அப்படி கிடையாதுங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்கீங்க. சோ நான் ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா தேவைப்படுறவங்க பாருங்க. சில பேர் வந்து views போகல அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அதே இடத்துலதான் இருப்பீங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? First வந்து என்னோட சேனல் வியூஸ் போகாததுக்கு காரணம், நான் எல்லா வீடியோவுமே லென்த்தியா சொல்றேன். மக்களுக்கு ஷார்ட்டா அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டா அந்த அப்டேட்டை வந்து தேவையில்லாம யூஸ் பண்ணிக்கிறாங்க. லைக் உதாரணம் பாத்தீங்கன்னா கொலாபரேஷன் ஒரு அப்டேட் வந்தது ஷார்ட்ஸுக்கு. சோ அந்த ஷார்ட்ஸுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த அப்டேட் வந்ததை மட்டும் தான் சொன்னாங்க. அதை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த அப்டேட்டை நம்ம எடுத்து நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்கோம். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அப்டேட்டால நிறைய பிரச்சனை வரும். Because collaboration பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வீடியோ இருக்கு, தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா யூடியூப் அப்டேட்ஸ் எல்லாம் நிறைய சேனல் இருக்கு, அந்த பிரச்சனையை சொல்ல யாரும் இல்லை. சோ நம்மளுடைய சேனல் பிரச்சனையோட அப்டேட்டோட நிறைய வியூஸ் டிப்ஸோட தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். சோ இந்த சேனல் நிறைய பேருடைய பார்வை, நான் வந்து ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர்ல இருந்து இப்ப வரைக்கும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றேன். உங்களுக்கே வியூஸ் இல்ல, உங்களுக்கே சப்ஸ்கிரைபர் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் கேட்டவங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இப்ப சொல்லிக்கிறேன். எனக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இதுவே ஒன் இயர் கழிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அபவ் ஒன் லேக் கிட்ட கூட போக வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் போகும். சோ சப்ஸ்கிரைபர், வாட்ச் ஹவர்ஸ் இது எல்லாமே வெயிட் பண்ணணும். சோ மக்களுக்கு நீங்க யாருன்னு பிரதிபலிக்கணும். சோ எடுத்த உடனே ஏதாவது ஒரு வீடியோ மத்த சோசியல் மீடியால இருந்து எடுத்து போடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னா முடியவே முடியாது. இத பத்தி எல்லாம் நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ கண்டிப்பா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ உங்களுக்கு டைம் இருந்தா பாருங்கள். அது மட்டும் இல்ல, நேற்றுக்கு போட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ இருக்கு, என்னுடைய பிளேலிஸ்ட்ல பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வியூஸ் பார்க்காததுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல கூட நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆனா யாருமே பார்க்க மாட்டிருக்கீங்க. ஸ்ட்ரைக்னா என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும், ரிப்பீட்டட் கண்டென்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ரீயூஸ்டு பிரச்சனைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், டிசப்டிவ் பிராக்டிஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சோ எல்லா சேனல்லையுமே இதை பத்தி போட்டிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா எதை கிளியரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வீடியோ கிடையாது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய சேனல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த யூடியூப் சர்வேவிலே பாத்தீங்கன்னா ஒன் இயர் கூட ஆகல. சோ இந்த ஒன் இயர் கூட ஆகாமையே மூணு மாசத்துல மானிட்டைஸ் கிடைச்சிருக்கிறது பெரிய சாதனை தான். நல்லா புரிஞ்சுதுங்களா? சோ இந்த மாதிரி உங்க சேனல் ரன் ஆகணும்னா நிறைய விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓன் கண்டென்ட்ட போடணும், ஒரே நீச்சில சப் நீச்ச செலக்ட் பண்ணணும். சோ கண்டிப்பா உங்க சேனல் ஸ்லோவா தான் மேல போகும். எடுத்தோடனே மேல போகணும்னா நீங்க பணம் கட்டி வாங்கினா இந்த சப்ஸ்கிரைபர், வாட்சர்ஸ், வியூஸ் எல்லாம் டோட்டல் வேஸ்ட். நல்லா புரிஞ்சுதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். சோ வந்து வியூஸ் வந்து இப்படிதான் மொல்லமா போகும் அப்படின்ட்டு கிளியர் பண்ணிட்டேன். சில விஷயங்கள் இருக்கு வியூஸ் போகாததுக்கு, அது ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், அதையும் பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னைக்கு ஒரு சேனலை வச்சு ஏன் வியூஸ் போகலன்னு சொல்லிட்டு இன்னும் டீப்பா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். விருப்பப்பட்டவங்க ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் ப்ரூஃபோட ஆனஸ்டா தான் சொல்றேன். அதனாலதான் நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகி இன்னைக்கு பணம் வந்துட்டு இருக்கு, நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கு. நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்கீங்க. அவங்க எல்லாம் யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சோ நல்ல விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. சோ ஏன்னா நல்ல விஷயங்கள் தெரியாம நிறைய பேர் வந்து தேவையில்லாத மத்த சோசியல் மீடியாவில இருந்து வீடியோ எடுத்து போட்டு நிறைய பிரச்சனைக்கு ஆளாகின்றன. சோ கண்டிப்பா பழைய ஆடியன்ஸ் யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னா நான் ஒரு சேனலை எடுத்து வச்சிருக்கேன். சோ அந்த சேனலை நான் ஓபன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு views போகாது. சோ வைதீகி உலகம். சோ இந்த சேனலை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ நான் இப்ப பாத்தீங்கன்னா இதை ஓபன் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க அதிகமா ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, வீடியோ அந்த அளவுக்கு போடல. சோ ஷார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா ஃபேமஸான டைலாக், அதாவது ஒவ்வொரு கட்டத்துக்கு ஒவ்வொரு டைலாக் ஃபேமஸ் ஆகும். மத்தவங்களுடைய வீடியோல இருந்து ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க. அந்த வாய்ஸை மட்டும் எடுத்து இவங்க ரியாக்ஷன் பண்ணிருக்காங்க. சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த மாதிரி எடுத்து போடும்போது நீங்க ஃபேமஸ் ஆக மாட்டீங்க. ஆல்ரெடி அந்த வாய்ஸ் ஃபேமஸ் ஆயிருக்கு, அதனால உங்களுடைய வீடியோ மேல போயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவங்க அவங்களுடைய ஓன் வாய்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனா மக்கள் ஆல்ரெடி போட்ட அவங்க ஃபேமஸான ஒரு டைலாக் மட்டும்தான் நல்லா ரீச் கொடுத்துருக்கு பாப்புலர்ல. சோ நீங்க இந்த மாதிரி ஃபேமஸான டைலாக்ல இருந்து நீங்க வீடியோ மேக் பண்ணிருந்தீங்கன்னா அது உங்களுடைய வீடியோ கிடையாது, மத்தவங்களுடைய வீடியோ தான். நல்லா புரிஞ்சுதுங்களா? அது மட்டும் இல்ல, இப்ப ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா லைக் ஒரு மூவி வருது, அதுல எல்லா பாட்டுமே ஃபேமஸ் ஆகுறது இல்ல. அதே போல எல்லா டைலாக்கும் மத்தவங்களுடையது ஃபேமஸ் ஆகாது, ஏதாவது ஒரு டைலாக் தான் ஃபேமஸ் ஆகும். அந்த மாதிரி அவங்க மத்தவங்களுடைய வீடியோ எடுத்து போடும்போது அந்த மாதிரி போட்டதுனால அவங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா ஓரளவு போயிருக்கு. ஏன்னா அதுவும் மத்தவங்களுடைய டைலாக் தான். ஆனா அவங்களுடைய ஓன் கண்டென்ட் போடும்போது சுத்தமா போகல. சோ இந்த சேனலின் அடையாளமே மத்தவங்களுடைய டைலாக் தான். சோ அந்த டைலாக்கை யூஸ் பண்ணும்போது உங்களுடைய சேனல் வளர்ச்சி லோவா தான் இருக்கும். ஓன் கண்டென்ட்டை போடணும். சோ அந்த ஓன் கண்டென்ட்னா என்ன? சோ வந்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம மத்தவங்களுடைய வீடியோ எல்லாம் எடுத்து போடக்கூடாது. அதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய பிளேலிஸ்ட பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். சோ நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் போட்டா உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கவே கிடைக்காது. அதை பத்தி எல்லாம் வீடியோ இருக்கு, கண்டிப்பா பாருங்க. நீங்க பணம் சம்பாதிக்கணும்னா சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சோ கண்டிப்பா வீடியோ இருக்கு, பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த மாதிரி போட்டாலும் views போகவே போகாது. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா பல விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கிற அத்தனை வீடியோ ஜஸ்ட் ஒன்ஸ் நீங்க பாருங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க யூஸ் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலின் அங்கீகாரம் பார்த்தா மூணு மாசத்துல மானிடைஸ் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எப்படி நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. சோ நேத்துக்கு பாத்தீங்கன்னா பத்து சப்ஸ்கிரைபர் வந்தது. சோ டேக்கு டே இப்படிதான் இன்க்ரீஸ் ஆகணுமே தவிர ஒரே இடத்துல போயிட்டு நம்ம பணம் கட்டி சப்ஸ்கிரைபரை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கணும்னா அந்த சப்ஸ்கிரைபர் வெறும் நம்பர்ஸா மட்டும்தான் இருக்கும், அது வந்து வியூவர்ஸா மாறவே மாறாது. இதை விட ஒரு கிளியர் உங்களுக்கு யாராலுமே சொல்ல முடியாது. உங்களுக்கு தேவையான விஷயத்த மட்டுமே சொல்லும். இப்படி பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைபர் பணம் கட்டி வாங்காதீங்க அப்படின்னு பல பேரை எதிர்த்து கூட இந்த சேனல் உங்களுக்கு சொல்லித்தரும். இது வரைக்குமே இந்த மாதிரிதான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டு இருக்கு. சோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ மானிட்டைசேஷன் எப்படி அப்ளை பண்ணுவது, சோ அந்த பிளேலிஸ்ட போயிட்டு பாருங்க. யாராவது மானிட்டைசேஷன் பண்ணணும்னா, ஏன்னா மானிட்டைசேஷன் என்பது பாத்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ப்ராசஸ். சோ வந்து கண்டிப்பா நம்பிக்கை இருக்கிற சேனல்ல மட்டும் நீங்க அந்த வீடியோ இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா வந்து அந்த ப்ராசஸ்க்காக தான் நம்ம வந்து லைஃப் லாங் போராடி மானிட்டைசேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸை நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். சோ கண்டிப்பா அதுக்குண்டான வீடியோஸ் எல்லாம் இருக்கு. ஜஸ்ட் ஒன்ஸ் நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.